மாமியார் கனவை நிறைவேற்றிய குஷ்பு. பிரதமர் மோடியை சந்தித்த சுந்தர் சியின் தாய். கவனம் பெற்ற போட்டோ. சென்னை நடிகையும் பாஜகவை சேர்ந்தவருமான குஷ்பு தனது மாமியாரை பிரதமர் மோடியுடன் சந்திக்க வைத்து அவரது கனவை நனவாக்கியுள்ளார். இந்த வேளையில் பிரதமர் மோடி செய்த செயல் அனைவரையும் கவர்ந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி 3 நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ளார். நேற்று முன்தினம் சென்னை வந்த அவர் கேலோ india விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்தார். அதன் பிறகு நேற்று அவர் திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் மற்றும் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்தார். மூன்றாவது நாளான இன்று பிரதமர் மோடி ராமர் பாலம் இருந்ததாக கூறப்படும் அரிச்சல் முனைக்கு சென்றுள்ளார். அதன் பிறகு தனுஷ்கோடி கோதண்டராமர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து பிரதமர் மோடி தரிசனம் செய்ய உள்ளார். இந்நிலையில்தான் தமிழகம் வந்துள்ள பிரதமர் மோடியை பாஜக நிர்வாகிகள் சந்தித்து வருகின்றனர். அந்த வகையில் நடிகையாக இருந்து அரசியலுக்கு வந்த குஷ்பு தனது மாமியாரின் ஆசையை நிறைவேற்றியுள்ளார். தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக இருக்கும் குஷ்பு இயக்குனரும் நடிகருமான சுந்தர் சியை திருமணம் செய்துள்ளார். இந்நிலையில் சுந்தர் சியின் தாயாரும் தனது மாமியாருமான தெய்வானை பிரதமர் மோடியை சந்திக்க குஷ்புவிடம் விருப்பம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து குஷ்பு தனது மாமியார் தெய்வானையுடன் பிரதமர் மோடியுடன் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் மோடி அவரை வரவேற்று தலைகுனிந்து கைகூப்பி வணங்கியுள்ளார். இதில் பூரித்துப் போன தெய்வானை பிரதமர் மோடிக்கு ஆசீர்வாதம் செய்து வாழ்த்தியுள்ளார். இந்நிலையில்தான் தனது மாமியார் தெய்வானை சிதம்பரம் பிள்ளை பிரதமர் மோடியை சந்தித்து பற்றி குஷ்பு தனது எக்ஸ் பக்கத்தில் போட்டோ வெளியீடு.